Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் தாளையத்தில் உள்ள தனியார் திருமண்டபத்தில் வைத்து வெகு விமர்சையாக நடைபெற்றது. தாழையூத்து பஞ்சாயத்து தலைவர் S V S Peer Mohideen வரவேற்றார். இந்த முகாமினை நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, மானூர் ஒன்றிய தலைவர் ஸ்ரீலேகா அன்பழகன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தாழையூத்து பஞ்சாயத்து துணைத் தலைவர் காஜா மொய்தீன், தாழையூத்து பஞ்சாயத்து உறுப்பினர்கள் சித்திக் பாத்திமா, தானிஷ், வள்ளி, இசக்கிராணி, சாரதா, மகேஸ்வரி, நாகராஜன், முன்னாள் கவுன்சிலர் முஜிபுர் ரஹ்மான், தாழையூத்து ஊராட்சி செயலர் பாலா, மானூர் தாசில்தார் செல்லத்துரை, சமூக பாதுகாப்பு திட்டம் தாசில்தார் சந்திரன், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட உதவி அலுவலர் நாகராஜன், மானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேஸ்வரன், ஸ்ரீகாந்த், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் உட்பட பலரும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பெறப்படும் மனுக்கள் மீது நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் தீர்வுகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் பொதுமக்களுக்கு உறுதியளித்தனர்.